உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த அக்டோபர் மாசம் வந்தாச்சுங்க. இந்த அக்டோபர் மாசத்துல வசந்த காலம் இதுதான். 3 விதமான அதிர்ஷ்டங்கள் நம்மளை குபேரனாக்க போகிறது. என்ன? கஷ்டப்படுறேன் சார், காசே இல்லை, தொழில் விருத்தியே அமையலை, குடும்பத்துல மகிழ்ச்சி இல்லைன்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த பதிவை கண்டிப்பா பாருங்க. காரணம் என்னவென்றால், குரு பகவான் கடகத்துல உச்சங்க. குரு வந்தாச்சு, கடகத்துக்கு வந்து உச்சம் பெற்றாச்சு. குரு வந்துட்டா என்ன ஆகும்? காசு வந்துருச்சு, பணம் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. அந்த குரு கடகத்திலிருந்து செவ்வாயை பார்க்கிறார் இந்த அக்டோபர் மாசம். இது ஒரு குருமங்கள யோகம்னு பேரு. குரு கடகத்துல இருக்கிறது குருச்சந்திர யோகம்னு பேரு. அப்ப செவ்வாயை பார்த்தா பணம் கொட்ட போது, நிறைய லேண்ட் வாங்க போறீங்க. எல்லா ராசிக்காரர்களும் நிறைய லேண்ட் வாங்க, வழக்குகள்லாம் முடிவு வரப்போகுது, வண்டி வாங்க போறீங்க, கார் வாங்க போறீங்க, பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரப்போகுது. அடுத்து குரு சனியை பார்க்கிறார். நம்ம வக்கர சனின்னு பயந்துட்டு இருந்தோம்ல, அந்த வக்கர சனியை குரு பார்த்து மங்கள சனியா மாத்திட்டார். மிக பிரம்மாண்டமான 3 அதிர்ஷ்டங்கள் இந்த மாதம் நடக்க போகிறது. இந்த பதிவை முழுசா பாருங்க. பார்த்தீர்கள் என்றால் குரு பகவானுடைய அருளாலே உங்களுடைய கவலைகள் கண்டிப்பா தீரும். முழுசா பாருங்க. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த 3 அதிர்ஷ்டங்கள் என்ன தரப்போகிறது, 3 யோகங்கள். முதலாவதான யோகம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். 5 8 குடையவன். நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க 5 குடையவன் 12இல் மறையிறது போய் ஒரு யோகமா? இப்போ சொத்துக்களை தர வேண்டிய 5 குடையவன் 12ஆம் வீட்டில் மறைஞ்சிட்டார், இதை போய் இவங்க யோகம்னு பேசிக்கிறாங்களே என்று நினைப்பாங்க. ஆனால் உண்மை என்னவென்றால் அவர் 8 குடையவனாகவும் இருக்கிறார். யார்? சிம்ம லக்னத்துக்கு, சிம்மராசிக்கு 8 குடையவனாகப்பட்ட குரு பகவான் 12ஆம் இடத்தில் உச்சம் பெறும் பொழுது 8 குடையவன் 12இல் மறைந்து விபரீத ராஜயோகத்தை தருகிறார். விபரீத ராஜ யோகத்தை தரக்கூடிய இந்த குரு பகவான், இந்த குரு பகவான் விபரீத ராஜயோகத்தை தருகிறார். என்ன நடக்கும் அப்படின்னா, சொத்துக்கள் நிறைய சேரும், அசட்ஸ் நிறைய வரும். அதே மாதிரி வந்து பழைய ESI, PF மாதிரியான உங்களுடைய சேமிப்புகள் வந்து உயரும். LIC மாதிரி நீங்கள் ஏதாவது சேமிப்பு வச்சிருக்கீங்க அப்படின்னா அதற்கான பணம் என்பது உயரும். அதுலேருந்து நீங்கள் வரக்கூடிய ரிட்டர்ன்ஸ் என்பது அதிகமாகும். சில பேர் இன்சூரன்ஸ் மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க, அதுக்கு கிளைம் பணம் வராமல் இருக்கும். அது போன்றவை வருவதற்கான அமைப்புகள் எல்லாம் ஏற்படும். அடுத்ததாக உங்களுக்கு இந்த எட்டுக்குடையவன் என்பது என்ன அப்படின்னா ஆயுள் பாவம் என்று பெயர். அப்போ நிறைய பேருக்கு ஆயுசு சம்மந்தப்பட்ட பயம் இருக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு பிராணம் போயிடும், உங்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று ஆகிடும், உடம்புக்கு ஆபத்து போன்ற பிரச்சனைகள்லாம் ஏதாவது இருந்தால் அந்த உயிருக்கு ஆபத்தான விஷயங்கள் எல்லாம் சரியாகி உயிருக்கு ஆபத்து இல்லை அப்படிங்கிற நிலை ஏற்படும். பொதுவாகவே குரு வந்து கல்லீரலுக்கு அதிபதி என்பதால் இந்த கல்லீரல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு நலம் ஏற்படும்.
கல்லீரல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நலம் ஏற்படுறதுனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நிறைய குடிச்சு குடிச்சு வயிறெல்லாம் வீணாக போயிடும். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் 8 கூடிய 12ஆம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுவீர்கள். இந்த கல்லீரல் சம்மந்தப்பட்ட நிறைய பேருக்கு இப்போ இதெல்லாம் தான் ஃபேஷன். கல்லீரல் வீக்கம், கல்லீரல் இதெல்லாம் கல்லீரல் தான். இப்போ கல்லீரல்னு பேர் வச்சதே அது கல் மாதிரி இருக்கிறதுனால தான். அதையே டிஸ்டர்ப் பண்ணுற அளவுக்கு நம்ம குடிச்சிருக்கோம். ஸோ அப்போ அந்த கல்லீரல் வந்து என்ன பண்ணுறோம், கல்லீரலை சரி பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த வருடம் ஏற்பட போகிறது இந்த மாதம். அப்போது யாருக்காவது லிவர் சம்மந்தப்பட்ட பயம் இருக்குது, எனக்கு ஒரே ஹெப்படைட்டிஸ் பி வந்துருச்சு குருஜி, எனக்கு வந்து இது மாதிரி மஞ்சகாமாலை வந்துருச்சு அப்படின்னா அதெல்லாம் சரியாயிடும். இந்த குரு பகவானுடைய பொன்னான பார்வையால் இதெல்லாம் சரியாயிடும். 12ஆம் இடத்தில் உச்சம் பெறும் பொழுது உயிருக்கு ஆபத்தில்லாத நிலை என்பது ஏற்பட்டுவிடும். உயிருக்கு இனிமே ஆபத்து இல்லை அப்படிங்கிற மாதிரி. அடுத்ததாக இந்த 12ஆம் இடத்து குரு வந்து இல்வாழ்க்கையை விட்டு, அதாவது இறைவன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களை கூட்டிகிட்டு போவார். இறைவன் சம்பந்தப்பட்ட விஷயம், கடவுள், கடவுள் சார்ந்த தேடுதல், துறவரம் போன்ற விஷயங்களும் உங்களை கூட்டிகிட்டு போவார். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த 4ஆம் இடம் என்பது வீடு, மாடு, மனை, இதெல்லாம் 4ஆம் இடம். இந்த 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது உயர்கல்வி, உயர் பதவி, ப்ரமோஷன் போன்றவை உண்டாகிறது. உயர்கல்வி, உயர் பதவி. அப்போ என்ன ஆகுன்னா உங்கள் வாழ்க்கையில் அடுத்த படிநிலை போவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உருவாகிறது. இந்த குரு பகவானுடைய பொன்னான பார்வையால் என்ன ஏற்படுகிறது? 4ஆம் இடம். 4ஆம் இடம் என்பது உங்களுக்கு பாதகாதிபதியுடைய வீடு. செவ்வாய் வந்து உங்களுக்கு பாதகாதிபதி. இந்த பாதகாதிபதி செவ்வாயுடைய வீடு இந்த 4ஆம் வீடு. இந்த 4ஆம் வீட்டிலே குரு பகவான் உங்களை பார்க்கும் பொழுது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, ப்ரமோஷன் எல்லாம் என்ஷூர் ஆகுது. அதே நேரத்தில் தாயாருடைய உடல்நிலை போன்றவை என்ஷூர் ஆகுது. நிலம் சம்பந்தப்பட்ட, கோர்ட்டு சம்பந்தப்பட்ட வழக்குகள் இருந்தால் அதெல்லாம் சித்தி ஆகிறது. 4ஆம் இடத்துல வந்து என்ன ஆகும்னா இந்த செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கிறதுனால ஆக்சிடென்ட்டு, விபத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் அதெல்லாம் சரியாகிறது. ஒரு வண்டியை தட்டிட்டான் சார், கேஸ் போட்டிருக்கான், நான் தான் இடிச்சேன்னு சொல்கிறான், நியாயமாக அவன் தான் இடிச்சான் போன்ற பிரச்சனைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் சரியாவதற்கான வாய்ப்புகள். இந்த 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். சில பேர் அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்னு பேர். அலைவாங்க, ஓடுவாங்க, ஓடியாருவாங்க, ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவானுடைய பார்வையால் ஒரு இடமா உட்காந்து வேலை பார்க்குற மாதிரியான அமைப்புகள் எல்லாம் உண்டாகும். நீங்கள் தான் பாஸ் ஆகிடுவீங்க, உங்களுக்கு கீழே எல்லாரும் வேலை பார்ப்பாங்க. அடுத்ததாக குரு பகவான் அஷ்டம சனியை பார்க்கிறார். இதான் முக்கியமான விஷயமே அதான். தன்னுடைய 9ஆம் பார்வையால் அஷ்டம சனியை பார்க்கிறார். இந்த அஷ்டம சனி கஷ்டங்களை மட்டும்தான் தரும் என்று பெயர் அஷ்டம சனி. இந்த 8ஆம் இடத்து சனி வக்கரம் பெற்ற சனியாக இருக்கிறார். வக்கரம் பெற்ற அவர் வந்து அஷ்டம சனி வக்கரம் பெற்று விட்டார். ஏற்கனவே அவர் நல்லதுதான் பண்ணிட்டு இருக்கார். இப்போ சிம்மராசிக்காரங்கள்லாம் feel free up to this December, you are feel free. Feel ஃப்ரீனா என்ன? உங்களுக்கு சனியால் உங்களுக்கு தொந்தரவு எதுவும் இல்லை. சனி பகவான் வந்து வக்கரம் பெற்ற எட்டுல வந்தால் ஆபத்து, அவர் வக்கரம் பெற்றால் உங்களுக்கு நல்லது செய்வார். அதை குரு பகவான் பார்க்கும் போது இன்னும் அதிகப்படியான நன்மைகளை இந்த 8ஆம் இடத்து சனி செய்வார்.
சிம்மராசிக்காரர்களுக்கு 6 7 கூடியவர் என்பதால் கடன்களை அடைப்பார். 7ஆம் இடத்துக்குடையவர் என்பதால் வெளிநாட்டுக்கு அனுப்பி விடுவார். 7ஆம் இடம் என்பது காதல், திருமணம், மகிழ்ச்சி, இல்லற வாழ்க்கை இதெல்லாம் குறிக்கும். அதையெல்லாம் இந்த குரு பகவான் பார்ப்பதால் காதல், மகிழ்ச்சி, இல்லற வாழ்க்கையெல்லாம் கொடுக்கிறார். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து மகிழ்ச்சியை விட ஒரு நிம்மதியான ஒரு நிலை என்பதை வீட்டில் உருவாக்குறார். 6ஆம் இடம் என்பது எதிரிகள் என்பதால் இந்த குரு பார்வையால் எதிரிகள்லாம் கிளியர் ஆகிறாங்க. அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு முதல் விஷயமாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கடன்கள் ஒழிய போது. நான் சொன்ன பாருங்க, வயிறு லிவரை கெடுத்துக்கிட்டவங்களுக்கெல்லாம் நற்காலம் என்பது வரப்போகிறது. வழக்குகள் முடிவுக்கு வரப்போகுது, கல்யாணம் ஆக போகுது. சிம்மராசிக்காரர்களுக்கு சிறப்பு. இந்த குரு சம்பந்தப்பட்ட இந்த 3 யோகங்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்களே, மிக முக்கியமான 3 யோகங்களாகத்தான் இதை கருத வேண்டும். காரணம் என்னவென்றால், 12 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு பிரவேசம்தான் குரு பகவான் கடகத்திலே பிரவேசமாவது. குறிஞ்சி மலர் எப்படி 12 வருடத்துக்கு ஒரு முறை பூக்குமோ அந்த மாதிரி இந்த குரு பகவான் 12 வருடத்துக்கு ஒரு முறை எதுக்கு வராரு? கடகத்துக்கு வராரு. திரும்ப வர்றதுக்கு 12 வருஷம் ஆகும். இந்த கடகத்தில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அதான் இதுல இருக்க பெரிய சிறப்பு. உச்சம் என்றாலும் ஆட்சி என்றாலும் ஒரு வித்தியாசம் இருக்கு நண்பர்களே. மீனத்திலோ தனுசிலோ குரு பகவான் இருந்து நன்மை செய்வதை விட கடகத்தில் இருந்தால் 100 மடங்கு செய்வார். இப்போ நான் என் சொந்த வீட்டில் இருக்கேன்னு வச்சுக்கோங்க. இங்கே வந்து நான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கேன். இந்த வீட்டில் நான் எடுக்கிறது தான் முடிவு, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் தம்பி வினோத் வீட்டிற்கு செல்லும் பொழுது நான் ரொம்ப சந்தோஷமாக சந்தோஷத்தின் உச்சத்திற்கு செல்லுகிறேன், உச்சம் பெற்ற குருவாகிறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அப்போ பலன்களை வாரி தருவேன். அப்போ உச்சம் என்பதுதான் ரொம்ப முக்கியம், ஆட்சியை விட உச்சம் முக்கியம். இப்போ அந்த உச்சம் பெற்ற குரு பகவான் 2-3 யோகங்களை கொண்டு வரார். இதுதான் ஜோதிட சாஸ்திரத்துல நுட்பமா தெரிஞ்சவங்க புரிஞ்சுக்கணும். ஒண்ணு, கடகம்ங்கிறது சந்திரனோட வீடு, அங்க குரு உச்சம் அடைவதே ஒரு யோகம். என்னது? குரு சந்திர யோகம்னு பேரு. அப்ப கலைஞர்களுக்கு, கதையமைப்பாளர்களுக்கு ரொம்ப நல்ல நேரம். மனசை முதல்ல தைரியம் பண்றார். இந்த கடகத்துல குரு உச்சமாகும் போது மனசை தைரியம் பண்றார். அடுத்ததாக இந்த மனோரீதியான பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கணும். பாதி பேர் இன்னைக்கு டிப்ரெஷன்ல தான் உட்காந்துருக்கான். இந்த டிப்ரெஷன் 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 அது எல்லாத்தையும் சரி, தோல்வி, ஒரு தோல்வி அடைஞ்சா ஃபெட்டப் ஆயிடுறது. அந்த ஃபெட்டப் எல்லாம் இது பண்றதெல்லாம் குரு பகவான் தான். இந்த குரு அடுத்து கடகத்தில் இருந்து 5ஆம் பார்வையாக விருச்சிகத்தை தான் ஃபர்ஸ்ட் பார்க்கிறார். இந்த காலபுருஷனுக்கு 8ஆம் இடம்னு பேரு. 8ஆம் இடம் வந்து ஆயுள் பாவம். இனி இந்த வருடம் ஃபுல்லா யாருக்குமே இந்த தேவையில்லாத மரணங்கள் எதுவும் ஏற்படாம தடுக்க போறார். குரு பகவான் 8ஐ பார்க்கும் பொழுது தாரித்ரியம் இல்லாமல், அதாவது வறுமை இல்லாம பண்ணிடுவார். குரு 8ஐ பார்க்கும்போது எல்லாருக்கும் செல்வ வளத்தை அள்ளி கொடுப்பார். குரு தான் நண்பர்களே ஜோதிட சாஸ்திரத்துல ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவர் தான்.
அங்க இப்போ செவ்வாய் வந்திருக்கார். அக்டோபர் மாசத்துக்கு அப்புறம் விருச்சிகத்துல ஆட்சி பெறார். ஆட்சி பெற்ற செவ்வாயை உச்சம் பெற்ற குரு பார்த்தால் என்ன ஏற்படும்? குரு மங்கள யோகம் ஏற்படும். குருமங்கள யோகம். இந்த குருமங்கள யோகம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் அதே குரு மூன்றாவது ஒன்பதாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக மகரத்தை பார்க்கறது வேற விஷயம், ஒன்பதாம் பார்வையாக அடுத்த அதிர்ஷ்டம் என்ன சொல்றேன், சனீஸ்வரன் இப்போ மீனத்துல வக்கரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். எல்லாருக்கும் தெரியும், சனி வக்கரத்தினால நிறைய கெட்ட பலன்கள், நிறைய நல்ல பலன்கள். அந்த வக்கரம் பெற்ற சனியை இந்த உச்ச குரு பார்த்து விடுவதால் சனி மங்கள சனியாக மாறிவிடுகிறார். எல்லாருக்கும் நிறைய நன்மைகளை தரப்போகிறார். இந்த மூன்று மிக முக்கியமான அதிர்ஷ்டங்களை உள்ளடக்கியதுதான் இந்த பதிவு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் தீர்த்து தரேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.